வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. ஒட்டு மொத்தமாக இந்த வாரத்தில் ஏற்றம் அதிகமாக இருக்கா சரிவு அதிகமாக இருக்காங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி மூணாம், எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலாம், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாக காணப்படுறதில்ல. ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய், ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரம் விலை வந்து காணப்பட்டாலும் இந்த கடந்த ஒரு ஐந்து நாட்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து பத்தாயிரம் இந்த மூன்றாயிரம் போகவே பத்தாயிரம் ஒரு சரிவில் தான் நீடிக்குது. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறாம், Sovereign விலை ஒரு லட்சத்து முந்நூற்றி அறுபத்தி எட்டாக காணப்படல. பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி அறுபதாக காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு நூற்றி ஒன்பது ரூபாய், சவரனுக்கு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூறாம், Sovereign விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரமாவும், பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாயாக காணப்படுறவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு வந்து நானூறு ரூபாய், சவரனுக்கு எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்பட்டால் மொட்டு மொத்தமாக பார்க்குறப்போ இந்த ஏற்றம் போகவே சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் தான் இந்த ஏற்றம் போகவே காணப்படுது. மேற்கொண்டு நமக்கு தொண்ணூற்றி மூன்றாயிரத்துல இருந்து தொண்ணூறாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.